இஸ்லாமிய நண்பர் ஜமால் பாகவி அவர்கள் ஒரு பத்து நிமிடம் பேச அழைக்கிறேன்.
இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. பாசத்திற்குரிய அருமையான சகோதர சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய கிருபையினால் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வக்ஃபு திருத்த சட்டம் என்பது அது திருத்த சட்டம் அல்ல, அது ஒரு திருட்டு சட்டம். இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த முன்னோர்கள் தங்களது கோடிக்கணக்கான சொத்துக்களை, அசையா சொத்துக்களையும் அசையும் சொத்துக்களையும் இந்த நாட்டில் வாழக்கூடிய ஏழை எளிய இஸ்லாமியர்கள், இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக தங்களுக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் தானமாக அவர்கள் வழங்கி சென்றார்கள். இன்றைக்கு இந்திய திருநாட்டிலே இஸ்லாமிய முன்னோர்கள் வழங்கிய பல வக்ஃபு சொத்துக்களிலே பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், பயணிகள் தங்குவதற்கான இடங்கள் எல்லாம் இன்றைக்கும் காட்சி தருவதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். சாலை ஓரங்களிலே தண்ணீர் வசதிகளை முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள் வக்ஃபினுடைய சொத்துக்களிலே. அதையும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் முறையாக பயன்படுத்தி வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த முன்னோர்கள் தங்களுடைய பெற்றோர்கள் மூலமாக, முன்னோர்கள் மூலமாக தங்களுக்கு கிடைத்த சொத்துக்களை எல்லாம், அதிகமான சொத்துக்களை எல்லாம் வக்ஃபாக அவர்கள் தானமாக கொடுத்தார்கள் என்பதை உண்மையான வரலாறுகள் தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. பேரிடர் காலங்களிலே இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் சகோதர சமுதாயத்தவர்களை சார்ந்த இளைஞர்களோடு சேர்ந்து கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை எல்லாம் காப்பாற்றி, வெள்ளத்தில் அடிபட்டவர்கள் அவர்களை எல்லாம் காப்பாற்றி அவர்களுக்கு தேவையான உணவுகளையும் குடிபானங்களையும் தங்குவதற்கான இடங்களையும் ஒதுக்கி கொடுத்தார்கள் என்பதை சென்ற காலங்களிலே நாம் எல்லாம் பார்த்து வந்தோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களை கூட பள்ளிவாசல்களிலே அல்லாஹுவை தொழுவதற்காக, ஏக இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட பள்ளிவாசல்களிலே அவர்களை பல வாரங்களாக தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உணவுகளையும் மருத்துவ வசதிகளையும் செய்த சமுதாயம்தான் இந்த தானம் கொடுப்பதில் இந்தியாவிலேயே முதல் இடத்தை பெறுகின்ற இஸ்லாமிய சமுதாயம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு விட்டால், மரணித்து விட்டால் இலவசமாக அவர்களை ஆம்புலன்ஸ் ஊர்திகளிலே சுமந்து சென்று மருத்துவமனைகளுக்கும் அல்லது வீடுகளுக்கும் அழைத்து செல்லக்கூடிய ஒரு காட்சியை கூட இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். திருப்பூரிலே இஸ்லாமியர்களும் ஹிந்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் ஐந்து நேரங்கள் தொழுவதற்கு பள்ளிவாசல் இருக்கிறது. ஆனால் ஹிந்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தங்கள் கடவுளை வணங்குவதற்காக கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் பல கிலோமீட்டர் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதை அறிந்து கொண்ட இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் பள்ளிவாசலுக்கு சொந்தமான மூன்று சென்ட் இடத்தை கோவிலுக்காக ஒதுக்கி அந்த கோவிலை கட்டுவதற்கு உதவி செய்தார்கள் என்பதையெல்லாம் இன்றைக்கு எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். சமீபத்திலே நெல்லை மாவட்டத்தில் ஒரு கோவில் கும்பாபிஷேகத்திலே இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு உணவும் குடிபானமும் தங்குவதற்கும் இடம் கொடுத்ததாக நாளிதழ்கள் மூலமாக நாம் எல்லாம் அறிகின்றோம். அதுபோன்றுதான் ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழாவிலே ஹிந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் குர்ஆனையும் தொழுகை விரிப்புகளையும் முஸ்லிம்களுக்கு பள்ளிவாசலுக்கு அவர்கள் தானமாக கொடுத்தார்கள் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக இந்திய இந்திய திருநாட்டை பொறுத்த மட்டிலும் மாமன் மருமகனாக, மச்சான் மாப்பிள்ளையாக, தாத்தா பேரனாக சகோதர சமுதாயத்தவர்களோடு இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கு ஒட்டி உறவாடி வாழக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். இந்த ஒற்றுமையை குலைப்பதற்காக என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ அதையெல்லாம் இன்று இன்றைக்கு செய்து வரக்கூடிய ஒரு அற்புதமான மோசமான ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் தேரோட்டத்தின் போது தேரை இழுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆங்காங்கே தண்ணீர் கொடுப்பது, மோர் கொடுப்பது, குளிர்பானங்களை கொடுப்பது, உணவை கொடுப்பது, விசிறிகளை கொடுப்பது போன்ற தானங்களை எல்லாம் இன்றைக்கும் செய்து வருகிறார்கள். ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சங்கையான ரமலான் மாதத்தில் முஸ்லிம்கள் எல்லாம் நோன்பு வைத்திருக்கின்ற அந்த காலகட்டத்திலே தேரோட்டம் வருகிறது. நான் இமாமாக பணியாற்றக்கூடிய எங்களது பள்ளிவாசல்களிலே பள்ளிவாசலிலே தேரோட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்களுக்காக நோன்பு கஞ்சி தயாரித்து ஆயிரக்கணக்கான இந்து சகோதர சகோதரிகள் பள்ளிவாசலுக்கு வந்து கஞ்சி சாப்பிட்ட செய்திகளை எல்லாம் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, மத்திய அரசு இடத்திலே இஸ்லாமிய சமூகம் எங்களுக்கு நிலத்தை தாய் என்று நாங்கள் கேட்கவில்லை, சகோதர சமுதாயத்தவர்கள் கேட்கவில்லை. முன்னோர்கள் பயன்பாட்டிற்காக ஏழை எளியவர்கள் முஸ்லிம்களோ இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ யூதர்களோ யாராக இருந்தாலும் கூட அவர்கள் பயன்பட வேண்டும் என்பதற்காக முன்னோர்கள் தானமாக வழங்கிய இடங்களை எல்லாம் எடுப்பதைத்தான் நாங்கள் தடுக்கின்றோம். நீங்கள் எடுக்காதீர்கள், நாங்கள் உங்களிடத்தில் கேட்கவில்லை. எங்கள் இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை நடத்தி வருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி.